அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவதற்குள் உங்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் குரு பார்வையால் வலுப்படுதுங்க. திரிகோண ஸ்தானங்கள் வலிமையாக இருப்பதால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதாரம் என்பது லாபகரமாக இருக்குங்க. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றிகரமாகுங்க. அதே போல் முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் எதையும் தைரியத்தோடு செய்யும் ஆற்றல் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக என்ன முடிவெடுப்பது, என்ன செய்வது என தெரியாமல் பல குழப்பங்கள்ல சிக்கி தவித்து வந்த மிதுன ராசனையர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு மாதமா அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசியில் சூரிய பகவான் இருப்பதால் உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்ப்பது, அதே போல வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் பிறர் விஷயங்கள்ல தலையிட்டு பகையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த வார இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றை உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. குறிப்பா பொருளாதார ரீதியான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரை உள்ளத கிரக வாசகர் தெரிந்திருக்கிறீர்கள். அதாவது குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும் என்பதையே இம்முதிரை எடுத்துக்காட்டுது. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜாதகத்தில் கிரக நிலைகளின் படி அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்ததையே அப்ப மொழி எடுத்துக்காட்டுது. அதாவது வனவாசம் செல்வதற்கு சமமான துன்பத்திற்கு குரு பகவானுடைய ஜென்ம ராசி சஞ்சார காலத்தில் அனுபவிப்பீர்கள் என்பது கருத்து. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களின் சஞ்சார காலங்களையும் கணிப்பில் எடுத்துக்கொண்டே பலன்களை கூற வேண்டுங்க. அதே போல் வருமானத்தை மீறிய செலவுகளை நீங்கள் இந்த மாதத்துல சமாளிக்க வேண்டி இருக்கும். என்னதான் வருமானத்திற்கு மீறிய செலவுகள் என்றாலும் கூட நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தை பற்றிய பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது பல்வேறு காரணங்களுக்காகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் சிறு காரியத்திற்கு கூட அலைச்சல் உங்களுக்கு சற்று அதிகமாக தாங்க இருக்கும். பணப்பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்பட இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்து சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. எந்த ஒரு முயற்சிகளுக்கும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலையினால் அலுவலகத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அதே போல் மேலதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கண்டிப்பு பொறுப்புகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். எந்த நிலையிலும் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை இழந்து விடாதீங்க. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து வேலைக்கு முயற்சிக்க வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே மேற்கொள்வது நல்லது. அப்படி இடைத்தரகர்களுக்கு பணம் கொடுத்து வேலை தேடுபவர்களாக இருந்தீங்கன்னா பண விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்கு. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவதற்குள் திடீர் கோடீஸ்வர யோகம் என்ற வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டணி ஏற்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டுங்க. சந்தையில் போட்டிகள் சற்று கடுமையாக இருக்கும். சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகளில் ஈடுபட வேண்டாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் குறைய இருக்கு. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் எவரையும் முழுமையாக நீங்கள் நம்பிவிட வேண்டாங்க. குறிப்பா விஸ்தரிப்பு திட்டங்கள் அனைத்தையும் தற்காலிகமாக ஒத்தி போடுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கௌத்தம் என மேற்கொள்ளாமல் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் ஒரு செயலை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கு இந்த மாதம் முழுவதுமே வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் சில கடைசி நேரத்தில் கை நழுவி போகும். வெளியூர் பயணங்கள்ல எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் கிடைக்காதுங்க. திரைப்படத்துறையினருக்கு பல மாதங்களாக தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீடிக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு எடுத்து படங்கள் தோல்வியுறுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா நஷ்டத்தை கொடுத்து விடுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த அடுத்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் பிடியில் கொண்டுள்ள கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. மறைமுக வருமானம் சற்று குறையுங்க. கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேசுவதையும் பழகுவதையும் தவிர்க்க வேண்டுங்க. கற்பனையான கவலைகள் குழப்பத்தில் கொண்டு போய் விடும். கூடுமான வரையில் மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்க. எத்தருணங்கள்ல நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் கவனத்தை செலுத்துவது சற்று சிரமமாக இருக்குங்க. தேவையற்ற கற்பனையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. கூடியமான வரையில் சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய நன்மைக்கு உகந்தது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கடினமான வெயிலும் தேவையை தேவைக்கு குறைந்த தண்ணீர் வரத்தும் கால்நடைகளுடைய பராமரிப்பில் ஏற்படும் சக்திக்கு மீறிய செலவுகளும் பழைய கடன்களும் கவலை அளிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது மிகச்சிறந்த ப பலனை அளிக்குங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே கூடுதலாக ப பரிகார நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்து வந்தால் போதும், எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.